பேசாம வந்து சாப்பிட்டேன்டி. நீ சும்மா இருடி. இத பாருமா, நாளைக்கு தான் எனக்கு பணம் கட்டுறதுக்கு கடைசி நாள். எனக்கு நீ இப்ப பணம் தர போறியா இல்லையா?
என்ன சும்மா கத்த வைக்காத. நம்ம வசதிக்கு நீ படிக்கிறதே பெரிய விஷயம். ஊட்டி கீட்டின்னு சுத்தி பாக்குற அளவுக்கு உங்க அப்பா ஒண்ணும் சம்பாதிச்சு வச்சுட்டு போல.
எல்லா பொண்ணுங்களும் முப்பது ரூபா பணம் கட்டி எஸ்கேஷன் போறாங்க. நான் மட்டும் பணம் கட்டுறதுக்கு வசதி இல்லைன்னா எல்லாரும் நம்மள பார்த்து சிரிக்க மாட்டாங்க.
உங்க அப்பா என்னை விட்டு ஓடி போனப்போ இந்த ஊரெல்லாம் என்னை பார்த்து சிரிச்சாங்க. மத்தவங்க சிரிக்கிறாங்களேன்னு நானும் உன்ன மாதிரி கௌரவம் பார்த்திருந்தா இப்ப நாம உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம்.
பார்வதி,
வாங்க.
மத்தியானம் ஏதோ பையன்னு சொல்லி வர சொல்லி இருந்தியாம்ல?
வாடகைக்கார் ரெண்டு மூணு தடவை வந்துட்டு போயிட்டாரு. அதுதான்.
ஓ, இந்தா வரேன்.
வாடகை எழுபது ரூபா தானே, இப்பதான் உன்கிட்ட நூறு ரூபா இருக்கே, மீதி எனக்கு தரலாம்ல?